அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்க இருக்கிற பதிவு வந்து பாத்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கான ஒரு பதிவு. வியாழக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை மாலையில் ஐந்து மணி அல்லது ஆறு மணிக்கு குங்குமப்பூ சேர்த்த பாதாம் கீர் செய்து மகாவிஷ்ணுக்கு நிவேதனம் செய்து முதலில் ஆஹ் தான் அறிந்துவிட்டு பின்னர் மற்றவர்களுக்கு தானமாய் பிரசாதமாக கொடுத்து வர கடன் அடையப்படும். இது கும்பராசி நேயர்களுக்கான ஒரு பதிவு நான் படித்தது. இந்த பதிவுல என்னன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை இந்தியில சொன்னா குருவார் குருவார் இந்த வியாழக்கிழமையில வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஆறு ஈவினிங் டைம்ல என்ன பண்ணணும்னா குங்குமம் சேர்த்த பாதாம் கீர் ரெடி பண்ணுங்க. ரெடி பண்ணிட்டு மகாவிஷ்ணு, அதாவது நீங்க வீட்லயோ இல்லை கோவில்லையோ மகாவிஷ்ணு இருந்தாருன்னா அங்க போயிட்டு அவருக்கு நேவேதம் பண்ண சொல்லி அங்க கொடுத்தீங்கன்னா அங்க இருக்க அர்ச்சகர் நேவேத்தியம் பண்ணி தருவாங்க. நேவேத்தியம் பண்ணி தந்ததை நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா அதை ஒரு கிளாஸ் நீங்க முதல்ல குடிச்சிட்டு ஒரு நாலு பேருக்கு அங்க இருக்கிற பாதாம் கீரை நீங்க வந்து நேவேதி தானமா கொடுத்தீங்கன்னா உங்க கடன் பிரச்சனை விரைவில் நீங்கி நல்லதே நடக்கும். நீங்க வாழ்க்கையில அடுத்த லெவல் போறதுக்கான ஒரு பாக்கியம் கிட்டும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.